Welcome back to Mister Mistake. இன்னைக்கு top 10 tamil ஆக்டர்ஸோட முதல் 100 கோடி வசூல் படங்களை தான் பார்க்க போறோம். மேலும் அந்த படங்களுடைய பட்ஜெட்டையும் அந்த படங்களை பத்தின பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். 10th பிளேஸ்ல நம்ம பார்க்க போறது நடிகர் dhanush அவர்கள். இவருக்கு 2019 வந்த அசுரன் படம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆன டைம்ல 100 கோடி மேல வசூல் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன் படத்தோட தயாரிப்பாளர் தானு அவர்களே பார்த்தீங்கன்னா 150 கோடி வசூல்னு ஒரு இன்டர்வியூல கூட சொல்லியிருந்தாரு.
இன்னைக்கு நீ அந்த 100ன்றது இன்னைக்கு 150 தாண்டி இருக்கு இன்றைய சூழ்நிலையில்.
இது ஏன் இப்போ சொல்றேன்னா, நம்ம பார்க்க போற இந்த லிஸ்ட் எல்லாமே விக்கிபீடியால இருந்து தான் எடுத்திருக்கோம் அப்படின்றதுனால விக்கிபீடியால அசுரன் படத்துக்கு 100 கோடி வசூல் போடல. அப்போ எந்த படம் தான் dhanush அவர்களுக்கு முதல் முதல்ல 100 கோடி மேலே கிராஸ் பண்ணிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2022 வந்த திருச்சிற்றம்பலம் தான். இந்த படத்தோட ஹீரோ dhanush பார்த்தீங்கன்னா ஒரு டெலிவரி பாயா இருப்பாரு. அவரோட அப்பா பிரகாஷ் ராஜ் ஒரு இன்ஸ்பெக்டர். அவரோட அப்பா அதாவது dhanushோட தாத்தாவா இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்கள் நடிச்சிருப்பாரு. படத்துல dhanushக்கு அம்மா கிடையாது, அவங்க அப்பா கிட்டயும் சரியா பேசுறது இல்ல. அண்ட் நம்ம dhanushக்கு நித்யா மேனன் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஃப்ரெண்டா நடிச்சிருப்பாங்க. இவங்க இல்லாம ராஷி கண்ணா, பிரியா பவானி சங்கரும் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த 3 ஹீரோயின்ல dhanush யார் கூட கடைசியில சேருவாரு அண்ட் அவங்க அப்பாவுக்கும் இவருக்கும் என்னதான் பிரச்சனை, கடைசியில ரெண்டு பேரும் பேசினாங்களா இல்லையா அப்படின்றது தான் இந்த படத்தோட கதையா இருக்கும். இந்த படம் பாத்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ், ஃபேமிலி ஆடியன்ஸ்னு எல்லாருக்குமே பிடிச்ச படமா அமைஞ்சு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சுது. இப்போ இந்த படத்தோட பட்ஜெட் பாத்தீங்கன்னா 30 கோடி. உலக அளவுல இந்த படம் 110 கோடிகளை வசூல் பண்ணி நம்ம dhanushக்கு முதல் 100 கோடி படமா இந்த படம் அமைஞ்சிருக்கு. 9th பிளேஸ்ல சிவகார்த்திகேயன் அவர்களை தான் பார்க்க போறோம். இவருக்கு 2021 வந்த டாக்டர் படம் தான் முதல் 100 கோடி வசூல் பண்ணது. இந்தியன் ஆர்மியில டாக்டரா இருக்க சிவகார்த்திகேயன் ஒரு ஸ்ட்ரிக்டான ஆளு, பிராக்டிக்கலான ஆளு. இவரோட ஃபியான்சி வீட்டுல இருக்க ஒரு சின்ன பொண்ணு பாத்தீங்கன்னா காணாம போயிடும். உடனே அதிர்ச்சியாகி எல்லாரும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. பட் இவங்க ஒரு செல்வாக்கான ஆளா இருந்து போலீஸ்க்கு ஏதாச்சும் அமௌண்ட் கிமௌண்ட் கொடுத்திருந்தாங்கன்னா உடனே தேடி இருப்பாங்க போல. பட் இவங்க ஒரு புவர் ஃபேமிலின்றதுனால போலீஸ் இவங்களோட கேஸை பெருசா கேர் எடுத்துக்க மாட்டாங்கன்ற மாதிரி இந்த படத்துல காட்டியிருப்பாங்க. இதனால நம்ம டாக்டர் வருணே களத்துல இறங்கி கடைசியில அந்த பொண்ணை கண்டுபிடிச்சாரா இல்லையா அப்படின்றது தான் படத்தோட கதை. கதையா கேட்கும்போது கொஞ்சம் சுமாரா இருந்தாலும் டைரக்டர் நெல்சனோட பரபரப்பான இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்கிரீன் பிளே தான் பாத்தீங்கன்னா இந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கே காரணம். அதுலயும் குறிப்பா மெட்ரோ ட்ரெயின்ல ஒரு ஃபைட் சீன் எடுத்திருப்பாங்க. அதெல்லாம் சான்ஸே இல்லை, வேற லெவல் தான் சொல்லி ஆகணும். இப்போ இந்த படத்தோட பட்ஜெட்ன்றது 40 கோடி. உலக அளவில் மொத்தமாக இந்த படம் 100 கோடிகளை வசூல் பண்ணி நம்ம சிவகார்த்திகேயனுக்கு ஃபர்ஸ்ட் 100 crore cross மூவியா இந்த படம் இருக்கு. 8வது இடத்துல நம்ம கார்த்தி அவர்களை தான் பார்க்க போறோம். இவருக்கு 2019 வந்த கைதி படம் தான் முதல் 100 கோடி கிராஸ் பண்ணது. இந்த படத்துல பல கோடி மதிப்புள்ள கொக்கைனை போலீஸ் பிடிச்சிருவாங்க. இதனால எமோஷனலான கொக்கைன் கடத்துற கும்பல் பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் வேற எந்த போலீஸும் நம்ம சரக்கை மடக்கவே கூடாதுன்னு இந்த தடவை அவங்களோட சரக்கை பிடிச்ச போலீஸ்காரங்களை போட்டு தள்ளலான்னு பார்ப்பாங்க. இதனால அந்த போலீஸ்லாம் பாத்தீங்கன்னா 10 வருஷம் கழிச்சு வெளியே வர ஒரு கைதி கிட்ட ஹெல்ப் கேட்பாங்க. அவரும் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ற முயற்சியில இறங்கி கடைசியில இவங்களை காப்பாத்தினாரா இல்லையா அப்படின்றது தான் படத்தோட கதையா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரியை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருக்கும். அதே மாதிரி இந்த படத்துல ஒரு சாங்ஸ் கூட கிடையாது. அண்ட் படம் ஃபுல்லா நைட் எஃபெக்ட்லயே எடுத்திருப்பாங்க.
ஆனா படம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எங்கேயுமே கொஞ்சம் கூட போர் அடிக்காம ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா பரபரப்பா ஒரு பெஸ்ட் சீட்டேஜ் த்ரில்லர் மூவின்னு கூட இதை நம்ம சொல்லலாம். இந்த படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா சுமாரா 25 கோடி. உலக அளவில் இந்த படம் மொத்தமா 105 கோடிகளை வசூல் பண்ணி நம்ம கார்த்தி அவர்களுக்கு ஃபர்ஸ்ட் 100 crore cross மூவியா இது அமைஞ்சிருக்கு. செவன்த் பிளேஸ்ல ஜெயம் ரவி அவர்கள். இவருக்கு 2015 ஆகஸ்ட்ல ரிலீஸ் ஆன தனி ஒருவன் தான் ஃபர்ஸ்ட் 100 crore cross movie. இந்த படத்தோட ஸ்டோரி பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான போலீஸ் ஸ்டோரி தான். பட் படத்தோட இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்கிரீன் பிளே தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம். மேலும் இந்த படத்தை பத்தி வேற எந்த ரிவ்யூவரும் சொல்லாத ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அது என்ன அப்படின்னா, இந்த படத்துல ஜெயம் ரவி அவர்களுக்கு பதில் வேற ஒரு புதுமுக ஹீரோவை நடிக்க வச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வில்லனா நடிச்ச அரவிந்த் சாமி எப்படா இந்த போலீஸ்காரனை போட்டு தள்ளுவாரு அப்படின்ற மாதிரி தான் பல பேரோட மைண்ட் செட் மாறி இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படத்துல வில்லன் கேரக்டரை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா வடிவமைச்சிருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா எஸ்.ஜே. suriya எப்படி மாநாடு படத்துல நடிச்சு பல பேரை அட்ராக்ட் பண்ணாரோ அதே மாதிரி தனி ஒருவன் படத்துல வில்லனா நடிச்ச அரவிந்த் சாமி பயங்கரமான ஒரு பேரை வாங்கியிருந்தாரு. அண்ட் இந்த தனி ஒருவன் படத்தையும் நம்ம ஒரு தரமான சீட்டேஜ் த்ரில்லர் மூவின்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு தரமா எடுக்கப்பட்ட இந்த படத்தோட பட்ஜெட் பாத்தீங்கன்னா 15 கோடி. உலக அளவுல இந்த படம் சுமாரா 105 கோடிகளை வசூல் பண்ணி நம்ம ஜெயம் ரவி அவர்களோட முதல் 100 கோடி வசூல் படமா இந்த படம் அமைஞ்சிருக்கு. சிக்ஸ்த் பிளேஸ்ல vikram அவர்கள். இவருக்கு 2015 ஜனவரியில ரிலீஸ் ஆன ஐ மூவி தான் ஃபர்ஸ்ட் டைம் 100 crore cross பண்ண மூவி. இந்த ஐ படம் பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கமான பழி வாங்குற கதையை வழக்கத்துக்கு மாறான ஸ்கிரீன் பிளே அமைச்சு டைரக்டர் சங்கர் நம்மளெல்லாம் அசத்திருப்பாரு. அதே மாதிரி இந்த படத்துக்கு நம்ம vikram அவர்களோட உழைப்புன்றது பாராட்டுக்குரியது மட்டும் இல்லாம மதிக்கத்தக்கது, மரியாதைக்குரியது. ஏன்னா அந்த அளவுக்கு தன்னோட உடம்ப வருத்தி வாங்கின சம்பளத்துக்கு மேல நம்ம vikram அவர்கள் இந்த படத்துல நடிச்சிருப்பாரு, உழைச்சிருப்பாரு. படத்தோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 மணி நேரம் இருந்தாலும் 30 செகண்ட் கூட நம்மள மூட் அவுட் பண்ணாம ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இந்த படம் இருக்கும். அண்ட் டைரக்டர் சங்கர் படம்னாலே பொதுவாக ஹை பட்ஜெட்டா தான் இருக்கும். அந்த வகையில இந்த படத்துக்கான பட்ஜெட் பாத்தீங்கன்னா 100 கோடி. உலக அளவுல இந்த படம் சுமாரா 239 கோடிகளை வசூல் பண்ணி நம்ம vikram அவர்களுக்கு முதல் 100 கோடி படம் மட்டும் இல்லாம முதல் 200 கோடி வசூல் படமாவும் இந்த படம் அமைஞ்சிருக்கு. அஞ்சாவது இடத்துல ajith குமார் அவர்கள். இவருக்கு 2013 அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆன ஆரம்பம் திரைப்படம் தான் முதல் 100 கோடி கிராஸ் பண்ணது. இந்த படத்துல ajithும் அவரோட ஃப்ரெண்டும் ஒரு கமாண்டோ ஆபரேஷன்ல எதிரிகளை எய்ம் பண்ணி சுட்டுட்டு இருக்கும்போது எதிரிகள் சுட்ட ஒரு சில புல்லட்கள் ajithோட ஃப்ரெண்ட் ராணாவோட நெஞ்ச தொலைச்சிடும், அவர் போட்டிருந்த புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்டையும் மீறி. ஸோ இந்த தரமில்லாத புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்டால தான் தன்னோட நண்பன் ராணா இறந்ததுனால இந்த மட்டமான புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்டை யார் அப்ரூவ் பண்ணாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சி அவங்கள நம்ம ஏகே பழி வாங்கினாரா இல்லையா அப்படின்றது தான் இந்த படத்தோட கதை. ஃபுல் அண்ட் ஃபுல் ஏகே ஃபேன்ஸ்க்காக விஷ்ணுவர்தன் வச்ச ஒரு தரமான ட்ரீட் தான் இந்த படம். ajith குமார் வர ஒரு ஒரு சீனுமே இந்த படத்துல ஃபயர் மாதிரி இருக்கும். அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் நம்ம யுவன் அவர்களோட பிஜிஎம் நம்ம கண்டிப்பா சொல்லியே ஆகணும். ajith குமார் இல்லாம இந்த படத்துல நயன்தாரா, ஆர்யா, டாப்ஸி பானு, ராணா போன்ற நடிகர்கள் முக்கியமான ரோல்ல நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட பட்ஜெட்ன்றது 60 கோடி. உலக அளவுல இந்த படம் மொத்தமா 124 கோடிகளை வசூல் பண்ணி நம்ம ajith குமார் அவர்களுக்கு முதல் 100 கோடி மேல கிராஸ் பண்ண படமா இது அமைஞ்சிருக்கு.
ஃபோர்த் பிளேஸ்ல suriya அவர்கள். இவருக்கு ஏழாம் அறிவு திரைப்படம் தான் முதல் 100 கோடி வசூல்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா விக்கிபீடியால பார்த்தா 90 கோடி தான் வசூல் போட்டிருக்கு. அதனால சிங்கம் 2 படம் தான் நம்ம suriya அவர்களுக்கு ஃபர்ஸ்ட் 100 crore மூவியா இந்த லிஸ்ட்ல நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். 80% பாசிட்டிவ் ரிவ்யூவும் 20% நெகட்டிவ் ரிவ்யூவும் இந்த படம் வாங்கியிருந்தது. இருந்தாலும் சிங்கம் 1க்கு கிடைச்ச மிகப்பெரிய பேர் தான் இந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு முக்கியமான ஒரு காரணம். பொதுவாக டைரக்டர் ஹரி அவர்கள் படம் பார்த்தீங்கனாலே கொஞ்சம் ஃபாஸ்டா தான் இருக்கும். அதுலயும் இந்த சிங்கம் 2 பார்த்தீங்கன்னா 2x ஃபாஸ்ட்ல இருக்கும். பர்சனலா எனக்கு இந்த படத்துல சாங்ஸ்லாம் தான் கொஞ்சம் அன்சாட்டிஸ்ஃபைங்கா இருக்கும். மற்றபடி படம் எனக்கு ஓகே தான். அதுலயும் குறிப்பா சந்தானம் அவர்களோட காமெடிலாம் இந்த படத்துல எனக்கு ரொம்பவே பிடிக்கும். 2013 ரிலீஸ் ஆன இந்த படத்தை இப்ப டிவியில போடும்போது பார்த்தா கூட 2023 எடுத்த மாதிரி விஷுவல்ஸ்லாம் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷா இருக்கும். இதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட பட்ஜெட்ன்றது 45 கோடி. உலக அளவில் இந்த படம் மொத்தமா 136 கோடிகளை வசூல் பண்ணி தரமான ஒரு வெற்றி படமா அமைஞ்சிருக்கு. மேலும் நம்ம suriya அவர்களுக்கும் இதுதான் first 100 crore cross movie. Third பிளேஸ்ல தளபதி விஜய் அவர்கள். இவருக்கு 2012 ரிலீஸ் ஆன துப்பாக்கி படம் தான் முதல் 100 கோடி மேல வசூல் பண்ணது. இந்தியன் ஆர்மில DIA ஸ்பெஷலிஸ்டா நம்ம விஜய் அவர்கள் இந்த படத்துல நடிச்சிருப்பாரு. மேலும் காஜல் அகர்வால், சத்யன், வித்யுத் ஜம்வால், ஜெயராம் போன்ற நடிகர்கள் முக்கியமான ரோல்ல நடிச்சிருப்பாங்க. மேலும் நம்ம ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள் தான் இந்த படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. AR Murugadoss direct பண்ண இந்த படத்தோட ஒன் லைன் தீவிரவாதிங்க கிட்ட இருந்து நாட்டை காப்பாத்துறது. இந்த மாதிரி கதையில ஏற்கனவே tamil சினிமால ஏகப்பட்ட படங்கள் வந்திருந்தாலும் இது வரைக்கும் எந்த படத்துலயும் வராத ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்கிரீன் பிளேவை டைரக்டர் AR Murugadoss நம்மளுக்கு கொடுத்திருப்பாரு. அதே மாதிரி இந்த படத்துல வில்லன் கேரக்டரும் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கும். இதுவும் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டா அமைஞ்சிருந்தது. ஓகே, இப்ப இந்த படத்தோட பட்ஜெட் பாத்தீங்கன்னா 62 கோடிகள். உலக அளவுல இந்த படம் மொத்தமா 121 கோடிகளை வசூல் பண்ணி நம்ம தளபதி விஜய்க்கு ஃபர்ஸ்ட் 100 crore மூவியா இது அமைஞ்சிருந்தது. ரெண்டாவது இடத்துல உலகநாயகன் kamalhaasan அவர்கள். இவருக்கு 2008 ரிலீஸ் ஆன தசாவதாரம் திரைப்படம் தான் முதல் 100 கோடி மேல கிராஸ் பண்ண படம். எப்பவுமே படத்துக்கு படம் ஏதாச்சும் புதுசா பண்ணக்கூடிய நம்ம kamal அவர்கள் இந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு படி மேல போய் 10 கெட்டப்ல நடிச்சிருப்பாரு. ஒரு சில நடிகர்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கெட்டப்ல நடிச்சாலே உட்காந்து பாக்குறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா நம்ம kamal அவர்கள் இந்த படத்துல பால் மாறாம 10 கெட்டப்ல நடிச்சு அதை ரசிக்கவும் வச்சிருப்பாரு. இன்னொரு முக்கியமான விஷயம், நான் சின்ன வயசுல இந்த படம் பார்க்கும்போது kamal அவர்களோட 10 கேரக்டரையும் கண்டுபிடிக்கிறதுக்கே எனக்கு கிட்டத்தட்ட 10 நாள் ஆச்சு. நான் ஏன் அப்படி சொல்றேன்னா அந்த அளவுக்கு நம்ம kamal அவர்கள் ஒரு ஒரு கெட்டப்புக்கும் கம்ப்ளீட்டா வேரியேஷன் காட்டி நடிச்சிருப்பாரு. அதே மாதிரி நம்ம kamal அவர்களை தெரியாத ஒரு tamil சினிமா ரசிகர்கள் கூட இருக்கவே முடியாது. சப்போஸ் அப்படி ஒருத்தவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்க இந்த தசாவதாரம் படத்தை பார்த்தாங்கன்னா கண்டிப்பா kamal அவர்களோட 2-3 கெட்டப்பை மட்டும்தான் அவங்களால கண்டுபிடிக்க முடியும். மற்ற கேரக்டர்ஸ்லாம் இது kamal தான் யாராச்சும் சொன்னா மட்டும்தான் அவங்களால கண்டே பிடிக்க முடியும். மற்றபடி கடைசி வரைக்கும் அவங்களால கண்டே பிடிக்க முடியாது. ஏன்னா நானே ஒரு வெறித்தனமான சினிமா ரசிகன். எனக்கே பாத்தீங்கன்னா அந்த பாட்டி கேரக்டர் kamal அவர்கள் தான் பண்ணிருக்காரு அப்படின்ட்டு ரீசெண்டா தான் எனக்கே தெரிஞ்சுது. வெறும் கெட்டப் மட்டும் சேஞ்ச் பண்ணாம அதுக்கேத்த மாதிரி வாய்ஸையும் சேஞ்ச் பண்ணி எப்பப்பா சான்ஸே கிடையாது. ஓகே நண்பர்களே, இப்ப இந்த படத்தோட பட்ஜெட் பாத்தீங்கன்னா 60 கோடி. உலக அளவுல இந்த படம் சுமாரா 200 கோடிகளை வசூல் பண்ணி நம்ம kamal அவர்களுக்கு டைரக்ட் 200 கோடி வசூல் படமா இந்த படம் அமைஞ்சிருக்கு.
முதல் இடத்துல நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள். இவருக்கு முதல் முதல் 100 கோடி மேல வசூல் பண்ணது 2007 ரிலீஸ் ஆன சிவாஜி திரைப்படம் தான். 10 வருஷம் அமெரிக்கால ஒர்க் பண்ணி 200 கோடிக்கு மேல சம்பாதிச்சுட்டு இந்தியாவுக்கு திரும்பி வர நம்ம சூப்பர் ஸ்டார் பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற ஏழை எளிய மக்களுக்காக லாப நோக்கம் இல்லாத ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல்லாம் கட்டலான்னு ஒரு கொள்கையோட இருப்பாரு. பட் படத்தோட வில்லன் சுமன் பாத்தீங்கன்னா ஏற்கனவே இங்க வெறும் லாப நோக்கத்துக்காக மட்டுமே ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல்லாம் நடத்திட்டு இருப்பாரு. ஸோ இவருக்கு இந்த மாதிரி சிவாஜி எல்லாத்தையும் ஃப்ரீயா கொடுத்தாருன்னா நம்ம பிசினஸ் பெரிய அளவுல பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாச்சும் சிவாஜியை ஒழிச்சு கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பல வகையில எதிர்க்கிறாரு. ஸோ அந்த தடைகள் எதிர்ப்புகள் எல்லாம் தாண்டி நம்ம சிவாஜி அவரோட கொள்கையில ஜெயிச்சாரா இல்லையா அப்படின்றது தான் இந்த படத்தோட மொத்த கதை. சிம்பிளா சொல்லணும்னா ஒரு ஹீரோக்கும் வில்லனுக்கும் இடையே நடக்கிற கிளாஷ் தான் இந்த படம். சுமாரா 3 மணி நேரம் 5 நிமிஷம் இந்த படத்தோட டியூரேஷன் இருந்தாலும் கொஞ்சம் கூட போர் அடிக்காம டைரக்டர் சங்கர் இந்த படத்தை செதுக்கி இருப்பாரு. அதே மாதிரி நம்ம AR Rahman அவர்களோட மியூசிக்கும் இந்த படத்துக்கு ஒரு எக்ஸ்ட்ரா எனர்ஜியை கொடுத்தது அப்படின்றத யாராலையும் மறுக்கவே முடியாது. எல்லா ஏஜ் ஆடியன்ஸையும் இந்த படம் அட்ராக்ட் பண்ணி மிகப்பெரிய அளவுல பாசிட்டிவ் ரிவ்யூ வாங்கி சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சுது. இப்போ இந்த படத்தோட பட்ஜெட்ன்றது 60ல இருந்து 89 கோடின்னு சொல்றாங்க. ரிலீஸ் ஆன டைம்ல tamil சினிமால அது வரைக்கும் எடுத்த படங்கள்லயே இந்த படம் தான் அதிக பட்ஜெட் படமா இருந்துச்சு. ஓகே, இப்போ இந்த படத்தோட மொத்த வசூல் பாத்தீங்கன்னா 125ல இருந்து 160 கோடிகளை வசூல் பண்ணிருக்கு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோவை பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் அடுத்து நம்ம மிஸ்டர் மிஸ்டேக்ல என்ன வீடியோ போடலாம் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல இன்ஸ்டாகிராம் லிங்க்கும் கொடுத்துருக்கேன், அதுலயும் நீங்க எனக்கு மெசேஜ் பண்ணலாம். Thank you.